ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். தகவல் அறிவோம் பகுதியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சுவிட்சர்லாந்து உணவகங்களில் டிப் கொடுப்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்றொரு கேள்வி உங்கள் முன் வைக்கப்பட்டால் உங்களது பதில் என்னவாக இருக்கும்? அந்த பதிலை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் அதேவேளை உங்களோடு ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம். சுவிட்சர்லாந்தில் உணவகங்களில் டிப் கொடுப்பது என்பது ஊழியர்களுடைய வருமானத்தில் முக்கிய பங்கை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்தில் வெளியான ஒரு ஆய்வின்படி அறுபது சதவீதத்துக்கும் அதிகமான விருந்தினர்கள் வழக்கமாகவோ அல்லது எப்போதுமோ டிப் கொடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆய்வை பேங்க் கிளேர் மற்றும் லோ மேனேஜ்மெண்ட் அண்ட் லோ பள்ளி ஆகியன இணைந்து நடத்தியுள்ளன. சுவிட்சர்லாந்தின் உணவகத்துறையில் டிப் பகிர்வு முறை குறித்து விரிவான தகவல்களை இந்த ஆய்வின் முடிவு வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. இது இந்தியாவில் உள்ள உணவகங்களில் டிப் கொடுக்கும் பழக்கத்தோடு ஒப்பிடும்போது வேறுபாடுகளை காட்டுவதாக அமைந்திருக்கிறது. அங்கு டிப் பெரும்பாலும் தனிப்பட்ட சேவைக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த ஆய்வின்படி சுவிட்சர்லாந்தில் பாதிக்கும் மேற்பட்ட உணவகங்களில் டிப் தொகை சேவை ஊழியர்களுக்கும் சமையல் ஊழியர்களுக்கும் குறிப்பிட்ட விகிதத்தில் பகிர்ந்தளிக்கப்படுவதாக தெரிய வருகிறது. கணிப்பு மேற்கொள்ளப்பட்ட உணவகங்களில் பாதிக்கு மேல் சேவை ஊழியர்கள் எண்பது சதவீதம் அல்லது அதற்கு மேலாக பெறுகிறார்கள். ஐந்தில் ஒரு உணவகத்தில் இந்த டிப் சமமாக சேவை மற்றும் பிற பிரிவுகளுக்கு பிரிக்கப்படுவதாக தெரிய வந்திருக்கிறது. சமையல் ஊழியர்களில் பெரும்பாலானோர் ஐம்பதுக்கு ஐம்பது வீதத்தில் பகிர்வதை சரியானதாக கருதுகிறார்களாம். அதே சமயம் சேவை ஊழியர்களுக்கு சாதகமாக எழுபதுக்கு முப்பது என்ற விகிதம் அதிகம் விரும்பப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. உணவக ஊழியர்களில் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கினர் தங்கள் நிறுவனத்தில் டிப் பகிர்வு முறையை குறைந்தபட்சம் நியாயமானது என்று கருதுகிறார்களாம். சேவை ஊழியர்கள் இந்த முறையை அதிகம் பாராட்டுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சமையல் ஊழியர்களோ இந்த விடயத்தில் சற்று விமர்சனத்தோடுதான் இருக்கிறார்கள். உணவக தொழிலே டிப் என்பது பல ஊழியர்களுக்கு அத்தியாவசியமான வருமானமாக இருக்கிறது. சேவை ஊழியர்களிலே முப்பத்து ஆறு தசம் நான்கு சதவீதமும் சமையல் ஊழியர்களில் இருபத்தி ஏழு தசம் எட்டு சதவீதமும் டிப் இல்லாமல் தங்கள் வருமானம் போதுமானதாக இருக்காது என்று கூறியிருக்கிறார்கள். விருந்தினர்களுடைய கருத்துக்களை பார்த்தால் பத்தில் ஒன்பது பேர் நேரடியாக சேவை செய்தவர்களுக்கு டிப் கொடுக்க விரும்புகிறார்கள்.
ஆனால் இவர்களிலே நாற்பது சதவீதம் பேர் மட்டுமே அந்த தொகையை முழுமையாக அவர்களுக்கே கொடுக்க விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். பேங்க் கிளார் தகவலின்படி பாதிக்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் சமையல் ஊழியர்களுக்கும் கூடுதல் டிப் வழங்க வேண்டும் என்று கருதுகிறார்களாம். ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்து பகுதியில் டிப் கொடுப்பது அதிகமாக இருக்கிறது. அங்கு மூன்றில் இரண்டு பங்கு விருந்தினர்கள் வழக்கமாகவோ அல்லது எப்போதுமோ டிப்பை கொடுக்கிறார்கள். இத்தாலிய மொழி பேசும் பகுதியிலே இது இருபத்தி ஒன்பது சதவீதமாகவும் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதியிலே அறுபது சதவீதமாகவும் இருக்கிறது. சுவிட்சர்லாந்து முழுவதும் சுமார் பதினேழு சதவீதம் பேர் அரிதாகவோ அல்லது ஒருபோதுமோ டிப் கொடுப்பதில்லையாம். இதற்கு முக்கிய காரணத்தை பார்த்தால் பொருளாதாரம், உணவு விலை ஏற்கனவே அதிகமாக இருக்கிறது அல்லது குறைந்த வருமானம் காரணமாக பணம் மிச்சமில்லை என்று அவர்கள் கூறுகிறார்களாம். ஆய்வின்படி பார்த்தால் மூன்றில் ஒரு பங்கு விருந்தினர்கள் சுமார் ஐந்து சதவீதம் டிப்பை கொடுக்கிறார்கள். இருபத்தெட்டு சதவீதம் பேர் பத்து சதவீதம் கொடுக்கிறார்களாம். கால்வாசி பங்கு பேர் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவு செய்கிறார்களாம். ஜெர்மன் மொழி பேசும் பகுதியிலே பெரும்பாலானோர் பத்து சதவீதம் கொடுக்க, பிரெஞ்சு மற்றும் இத்தாலிய பகுதிகளில் ஐந்து சதவீதம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. இந்த ஆய்வு ஏப்ரல் எட்டு முதல் முப்பது வரை உணவக ஊழியர்களும் ஆன்லைன் மூலமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஜெர்மன் மொழி பேசும் நகர்ப்புறங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தரவுகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்திலே பதினெட்டு முதல் எண்பத்தொரு வயது வரையிலான ஆயிரம் பேர் ஜெர்மன், பிரெஞ்சு, இத்தாலிய மொழி பகுதிகளில் இருந்து ஆன்லைனிலே இந்த கருத்து கணிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆய்வு சுவிட்சர்லாந்தின் உணவகத்துறையிலே டிப் முறையை மேம்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்திலே வசிக்கின்ற தமிழர்களான நீங்கள் உணவகங்களுக்கு செல்லும் போது டிப் கொடுப்பதை எந்த அளவுக்கு விரும்புகிறீர்கள் என்பதை இந்த காணொளிக்கு கீழாக உள்ள கொமெண்டிலே பதிவிடுங்கள். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல் மற்றும் செய்திகளுக்கு எம்மோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் தகவல்களையும் சுவிட்சர்லாந்து செய்திகளையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.